ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பொள்ளாச்சி பொண்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
எங்க வீட்ல நாங்க எப்படி ஆயுத பூஜை கொண்டாடினோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வழக்கம் போல வீடெல்லாம் அட்டை அடிச்சு விட்டு வீடெல்லாம் கம்ப்ளீட்டா நீட்டா வலிச்சு செய்யக்கூடிய ஆயுதங்கள் அருவாள், அருவாமனை எல்லாமே எடுத்து கம்ப்ளீட்டா சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு பூஜை ரூம்ல வச்சுட்டு பசங்களோட புக்கு நோட்டெல்லாம் எடுத்து சாமி முன்னாடி வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வீட்டுல இருக்கிற சாமி போட்டோவுக்கு மாலையெல்லாம் என் கையாலேயே கட்டி போட்டனுங்க.
நம்ம தொழில் நம்ம
அதுல ஒரு சந்தோஷ திருப்தி. எங்க வீட்டுல இருக்கிற செடியிலேயே பொறிச்சு நானே என் கையால கட்டி சாமிக்கும் எங்க வீட்டுல இருக்கிற வண்டிகளுக்கும் நானே என் கையால மாலை கட்டி போட்டிருந்தேனுங்க. காருக்கும் பிக்கப்புக்கும் ஒரு சாமி போட்டோவுக்கு மட்டும் 3 மாலை மட்டும் கடையில விலைக்கு வாங்கிட்டேங்க. பின்ன மற்றபடி எல்லா பூக்களும் எங்க வீட்டு செடியில இருக்கிற மார்க்கெட்ல பூ ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகங்க.
இன்னைக்கு விஜயதசமிங்கிறனால
இன்னைக்கு விஜயதசமியை பொறுத்தளவுக்கு சுண்டலு, பொரிகல்ல, அவலு, சின்ன மிட்டாய், சின்ன பிஸ்கெட்டு இதுதாங்க சாமிக்கு அதிகமாக படைப்பாங்க. நானும் எங்கள் வீட்டில் அதுதானுங்க சாமிக்கு வச்சிருக்கேன்.
எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வண்டி வாகனங்களையும் நீட்டாக கழுவி லைனாக நிறுத்தி எல்லா வண்டிகளுக்கும் சந்தனம் குங்குமம் மாலையெல்லாம் போட்டு எல்லா வண்டிகளுக்கும் தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டேனுங்க.
வருஷம் முழுக்க நமக்காக உழைக்கிற ஆயுதங்கள், வண்டிகள், அதாவது நம்மளை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர வண்டி வாகனங்கள், நம்மளுக்காக உழைக்கிற வாகனங்கள், இதையெல்லாம் இந்த நாளையில் அதை கொண்டாடுற விதமாக இந்த விழாவை கொண்டாடுறோங்க.
லைவ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா அண்ணா என்ன பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னு. இளநீர் வியாபாரம் தானுங்க.
பொள்ளாச்சியில் இளநீ தானுங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. லைவில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அக்கா இந்த உண்டியலில் என்ன இருக்குது, என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு.
ஒரு உண்டியலில் சில்லறை காசும் கோவிலுக்கு காணிக்க முடிஞ்சு வச்சுருப்போமில்லங்க, அதுவும் வச்சுருக்கேன். இன்னொரு உண்டியலில் நோட்டு பணமெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். நானும் சாமி கும்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வண்டி கிட்ட நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேனுங்க.
என்னால் கொஞ்ச நாளைக்கு லைவ் போட முடியாதுங்க. ஏன்னா எனக்கு லைவ் ஆப்ஷனல் காட்டுறதில்லை, அதனால் லைவ் போட முடியாது.
கொஞ்ச நாளைக்கு ஷார்ட்ஸ் வீடியோவும் லாங் வீடியோவும் மட்டும்தான் போஸ்ட் பண்ண முடியுங்க. மொத மொதல்ல வாங்கின எக்ஸல்லு, அப்புறம் என்னோடய ஸ்கூட்டி, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரோட ஸ்ப்ளெண்ட்ரு, அப்புறம் பசங்களோட பைக்கு, தொழிலுக்காக பிக்கப் வாங்கியிருந்தேங்க அது, பின்ன காரு, இதெல்லாம் நிறுத்தி நம்ம ஆயுத பூஜை நல்லபடியாக கும்பிட்டாச்சுங்க. ஓகேங்க, பாய் எல்லாத்துக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய். தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க ப்ளீஸ்.